எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுமார். நான் தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் வந்திருக்கிறேன்னா நான் இன்ஜி நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறேன். நான் படித்து முடிக்கையும் எனக்கு வேலைக்கு போகவா இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. இப்போ இருக்க எல்லா யங்ஸ்டருக்குள்ளே இருக்க ஒரே அதே கன்ஃபியூஷன் தான் எனக்குள்ளே இருந்தது. சரி ஓகே நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. பட் ஆனால் அந்த பிஸ்னஸை பற்றி எனக்கு ரொம்ப எதுவுமே தெரில. பட் ஆனால் ஐடியா மட்டும்தான் இருந்தது. அதே மாதிரி டைமில் தான் நம்ம தமிழ்நாடு government லேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக இந்த ஒன் இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் காண்டாக்ட் பண்ணி நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பிஸ்னஸை எப்படி பண்ணணும், அது நம்மளோட நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அதோட டார் டார்கெட் ஆடியன்ஸ் யார், அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ்க்கு தேவையான அந்த மார்க்கெட் ரிசர்ச் நம்ம எப்படி பண்ணணும், நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மார்க்கெட்டில் செட் ஆகுமா செட் ஆகாதா, அதுக்கு ஃப்யூச்சர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயத்தை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிரோஜனமாக இருந்தது. பட் ஆனால் அதுக்கு நமக்கு சப்போர்ட் சிஸ்டம் வேணும், அப்படி தானே? பணக்காராக இருக்கவங்க பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன மாதிரி ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு அமௌண்ட்டுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். ஸோ இங்கே government டில் எதே மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, பிஸ்னஸ் பண்ண புதுசாக ஒரு பிஸ்னஸ்க்கு வரவங்களுக்கு எப்படிப்பட்ட ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, எதே மாதிரி லோன்லாம் இருக்குது, என்னென்ன சப்சிடிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா விஷயத்த வந்து நான் இங்கே கற்றுக்கிட்டேன்னா எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. மற்ற ஸ்டேட்லாம் ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. பட் ஆனால் நம்ம ஸ்டேட்டில் இது இதோட ஃபீஸ் வந்து எண்பதாயிரம் தான். ஸோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரில் வந்து நான் கலெக்டரேட்டில் நான் ஸ்பான்சர் கேட்கும் போது எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து எனக்கு இந்த கோர்ஸ்க்காக எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அது மூலமாக தான் நான் படித்தேன். நான் உண்மைக்கும் எனக்கு இந்த கோர்ஸ் மூலமாக நான் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டேன். நான் வர இந்த கோர்ஸ்க்கு வரும்போது நான் ஒன்றுமே தெரியாதவனாக வந்தேன். பட் ஆனால் இந்த கோர்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ்னால் என்ன, நம்ம பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், நம்மளுடைய மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி எதே மாதிரி இருக்குது, பிஸ்னஸ் ஐடென்டிஃபிகேஷனை பற்றி நான் கற்றுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ் எப்படி நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அதே மாதிரி லீகல் ஆஸ்பெக்ட் எதே மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நிறையா விஷயத்த கற்றுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. இப்போது வரும்போது எம்டியாக வந்தேன், வெளியேருந்து போகும்போது ஒரு ஃபுல் எக்யூப்டாக நான் நினச்சி அப்படின்னா நான் போகிறேன்னா கண்டிப்பாக நான் போய் நினச்சி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் வேலைக்கு போவா, பிஸ்னஸ் பண்ணவா, பிஸ்னஸ் பண்ண போகிறோம்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன் ஆகலாம். பட் ஆனால் அதுக்குள்ள எல்லா எக்கோ சிஸ்டமும் என்ன செய்யணும்னா நம்மளுடைய தமிழ்நாடு government டில் இருக்குது. அதை பற்றி தான் இவங்க என்ன செய்றாங்கன்னா சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ப்ரோ எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது, உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும்.